தேனி மாவட்டம் தேனி தாலுகா புகைப்பட கலைஞர்கள் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் சங்கத்தின் சார்பில் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது உலக புகைப்பட தின விழா தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. முதல் நிகழ்வாக கேரளா வயநாடு நிலச்சரிவில் மறைந்த மக்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தேனி தாலுகா புகைப்பட சங்கத்தினர் கலந்து கொண்டனர். உறுப்பினர்கள் அனைவருக்கும் மாநில சங்கத்தின் அடையாள அட்டை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உறுப்பினர்களுக்கு சென்னை டாக்டர் எம்ஜிஆர் யுனிவர்சிட்டி இணைந்து வழங்கும் A C S medical college சார்பில் தமிழகம் முழுவதும் உள்ள புகைப்பட கலைஞர்களுக்கு இலவச காப்பீடு திட்ட நல அட்டை உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவிக்கப்பட்டு கௌரவப்படுத்தப்பட்டது. உறுப்பினர்கள் அனைவருக்கும் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது.
மூணு ஃபோட்டோகிராஃபர் இருக்காங்க. பேசும் பேசும்பொழுது கரெக்டாக போட்டு ஒவ்வொரு ஃப்ளெக்ஸ் வச்சா நல்லா இருக்கும். மூணு ஃபோட்டோகிராஃபர் இருக்காங்க.
நம்ம தமிழ்நாடு மாநில சங்கத்துக்கு நம்ம தேனி மாவட்டத்திலிருந்து ஒரு தலைவரை நம்ம அனுப்புறோம்.